Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. எல்லாருக்கும் வந்து ஒரு ஹாப்பி நியூஸ். என்ன ஹாப்பி நியூஸ் அப்படின்னா, நம்ம வந்து SI Tamil free test batch வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தோம் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பாஸ் பண்ணுறதுக்காக. மொத்தம் வந்து இது 27வது தேர்வு, 26 தேர்வு வரைக்கும் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். ஸோ இதோட நம்ம எஸ்ஐ ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கம்ப்ளீட்டாக முடிக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, 26 தேர்வோடையே நம்மளுக்கு ஃபுல் டெஸ்ட் முடிஞ்சுச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ இன்னொரு ஃபுல் டெஸ்ட் வச்சா உங்களுக்கு ரிவைஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்கான ஃபுல் டெஸ்ட் தான் இது. இதோட நம்ம வந்து எஸ்ஐ தமிழ் ஃப்ரீ டெஸ்ட் பேட்சை கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 6 to 10 full முழு தேர்வு, பொது தமிழ் டெஸ்ட்டு 27 தேர்வை அட்டன் பண்ணுங்கள். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு போகிறதுக்கு வீடியோ பாஸ் பண்ணி வச்சுட்டு ஆன்சர் என்னன்னு கெஸ் பண்ணுங்கள். நான் ஆன்சர் வந்து டேரெக்டாக சொல்கிறேன். ஓகேங்களா? ஆன்சர் ஃபஸ்ட் பாருங்கள். தன்பொருணை. தன்பொருணை என்பது தாமிரபரணியை குறிக்கும். 3. அக்கசாலை என்பது பொன்னாணயம் உருவாக்கும் இடம். 1. கொற்கை என்பது முத்து குளித்தலுக்கு ஃபேமஸ். ஸோ 4. திரிகூடமலை என்பது குற்றாலமலையை குறிக்கும், குற்றாலத்தில் இருக்கக்கூடியது. ஸோ வந்து 2. அப்போ 3 1 4 2ன்றதான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு, இந்த வேலையை முடிக்க ஒரு கை குறைகிறது என்பது டேஸ். ஆன்சர் சினையாக பெயர். ஏன்னா கை அப்படின்றது ஒரு மனிதனை குறிக்கிறது. எந்த வார்த்தை கை தானே குறிக்கிறது. அப்போ கைன்றது ஒரு சினை, அப்போ சினையாகு பெயர். பொறுத்துக, வீடியோ பாஸ் பண்ணி வச்சுட்டு ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள். அன்பே தகலியாக அப்படின்னு வரும். ஆர்வமே நெய்யாக, சிந்தை இடுதிரியாக, ஞானத்தை விளக்காக. ஓகேங்களா? ஸோ வந்து ஞானத்தை விளக்காக அப்படின்னா இதான் வரும். அப்போ 2143ன்றது ஆன்சர். காயிதே மில்லத் சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றிய ஆண்டுகள். ஆன்சர் 1946 முதல் 52. விதித்தல் பொருளில் வரும் வியங்கோள் வினைமுற்று தன்மை இடத்தில் வரும். ஆன்சர் கூற்று தவறு. காரணம், விதித்தல் அப்படின்னாலே திட்டுறது. நம்மளை திட்ட மாட்டோம், முன்னாடி இருக்கவங்கள தான், முன்னிலை இடத்துல தான் நம்ம திட்டுவோம். அப்போ வந்து என்னது, நம்ம விதித்தல் அப்படின்னா அடுத்தவங்கள விதிக்கும் போது நம்ம விதித்தல் அப்படின்றது திட்டுதல்ன்ற பொருளை வர்றதை விட ஏதாச்சும் ஒரு ஆர்டர் போடுறது. ஓகேங்களா? அடுத்தவங்களுக்கு நம்ம முன்னிலையில் இருக்கவங்களுக்கு தான் ஆர்டர் போடுவோம். ஸோ முன்னிலை இடத்தில் வரும், இது தவறு. தொடக்க காலத்தில் மனிதர்கள் மருத்துவத்திற்கு எதனை பயன்படுத்தினர்? ஆன்சர் தாவரங்களை. கல்வி என்பது மெய்மையை தேடும் ஒரு நெறிமுறை என கூறியவர் யார்? ஆன்சர் விஜயலட்சுமி பண்டிட். நெறிமுறைன்னு வந்தாலே வந்து கல்வியை பொறுத்த வரைக்கும் விஜயலட்சுமி பண்டிட் தான். அன்புடைமை ஆன்ற குடி பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை எனும் வழக்கு. இது எந்த அதிகாரத்தின் கீழ் வருகிறது? ஆன்சர் பண்புடைமை. கல்வி என்பது மனித ஆன்மாவுக்கு பயிற்சி அளிக்கும் ஒரு நெறிமுறை என கூறியவர் யார்? ஆன்சர் விஜயலட்சுமி பண்டிட் அவர்கள். நெறிமுறை கல்வி வந்தாலே அவங்க தான். நீலகேசி குறித்த தவறான கூற்று எது?
ஆன்சர் 1 மட்டும் சரி, 2 தவறு. காரணம் சமண சமயம்னு வந்திருக்கணும். பெருமாள் திருமொழியில் எத்தனை பாடல்கள் உள்ளது? ஆன்சர் 105 பாடல்கள். கேள்வியினான் இதில் எந்த வகையான இலக்கண குறிப்பானது இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் வினையால் அணையும் பெயர். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே இந்த அடிகள் எந்த நூல்? ஆன்சர் வெற்றி வேற்கை. வெற்றி வேற்கை எனும் நூலினுடைய ஆசிரியர் அதிவீரராம பாண்டியர். தேவராட்டத்தில் எத்தனை கலைஞர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்பது மரபு? ஆன்சர் 8 முதல் 13. கரகாட்டத்திற்கு இசைக்கப்படும் இசைக்கருவிகள் இந்த நாளில் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்குரிய ஆப்ஷன்ஸ் வந்து கீழே இருக்குது. 1 2 1 2 3 1 2 3 4 3 மட்டும் இந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ ஆன்சர் ஆப்ஷன்ஸ் பார்த்துக்கோங்க. ஆன்சர் 4மே சரிதான். ஏன்னா நையாண்டி இசை, அதுக்கப்புறம் நாகசுரம், தவில், பம்பை, நையாண்டி மேலை இசை எல்லாமே தான் இசைப்பாங்க. ஸோ வந்து 4ம் சரின்றதான் சரியான பதில். அப்துல் ரஹ்மான் தன்னுடைய எந்த கவிதை தொகுப்பிற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றார்? ஆன்சர் ஆலாபனை. அதாவது அப்துல் ரஹ்மானுக்கு பதிலாக நம்ம ஏஆர் ரஹ்மான் வச்சுக்கலாம். அவர் ரொம்ப ஆழமாக பாடுவார்னு வச்சுக்கோங்க. ஆலானா ஆலாபனை. ஐயம் என்ற சொல்லின் பொருள் தருக. எந்த விலங்கை வந்து இது குறிக்கிறது? ஆன்சர் குதிரை. தமிழில் முதல் பாவடிவ நாடக நூல் எது? ஆன்சர் மனோன்மணியம். எந்த ஆண்டு மனோன்மணியம் என்னும் நூலை சுந்தரனார் எழுதினார்? ஆன்சர் 1891ஆம் ஆண்டு. புறநானூற்றில் பயின்று வரும் பாவகை எது? ஆன்சர் நேரிசை ஆசிரியப்பா. இந்த தேர்வு எழுதிய அனைவருக்கும் ஆல் the best. மொத்தம் எத்தனை மார்க் 20 மார்க்கு எடுத்திருக்கீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு, அடுத்து என்ன டெஸ்ட் பேட்ச் நீங்கள் விருப்பப்படுறீங்க, என்ன எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, என்ன டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு வேணும் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம டெலிகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.